வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வேதாத்திரியம், வாழ்க வேதாத்திரியம், வாழ்க பண்ருட்டி மனவளக்கலை மன்றம், வாழ்க பண்ருட்டி மனவளக்கலை மன்றம். தலைவர் விஜயரங்கன் வாழ்க வாழ்கவே, பொருளாளர் டாக்டர் அபிராமி வாழ்க வாழ்கவே, சங்க உறுப்பினர் அனைவரும் வாழ்க வாழ்கவே. தலைவர் விஜயரங்கன் வாழ்க வாழ்கவே, பொருளாளர் டாக்டர் அபிராமி வாழ்க வாழ்கவே, சங்க உறுப்பினர் அனைவரும் வாழ்க வாழ்கவே. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், இறைவனை கொண்டாடுவோம், இறைவனை கொண்டாடுவோம். எல்லாம் வல்ல தெய்வம் அது எங்கும் உள்ளது நீக்கமற. சொல்லால் மட்டும் நம்பாதே, சுயமாய் சிந்தித்தே தெளிவாய். வல்லாய் உடலில் இயக்கம், அவன் வாழ்வில் உயிரில் அறிவும், அவன் கல்லால் கற்றால் செயல்விரைவாய் காணும் என்ப துன்பம் அவன். அவனின் இயக்கம் அணு ஆற்றல், அணுவின் கூட்டு பக்குவம் நீ, அணுவின் கூட்டு பக்குவம் நீ, அவனில்தான் நீ, உன்னில் அவன். அவன் யார், நீ யார் பிரிவேது? அவனை மறந்தால் நீ சிறியோன், அவனை மறந்தால் நீ சிறியோன், அவனை அறிந்தால் நீ பெரியோன், அவனை அறிந்தால் நீ பெரியோன். அவனை நீ ஒன்றாய் அறிந்த இடம் அறிவு முழுமை அது முக்தி. அவனை அறிந்தால் நீ பெரியோன், அவனை நீ ஒன்றாய் அறிந்த இடம் அறிவு முழுமை அது முக்தி. அறிவு முழுமை அது முக்தி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வையகமே. பண்ருட்டி மனவளக்கலை மன்றம் வருகவே, வாழ்வில் இன்பம் பெறுகவே. பண்ருட்டி மனவளக்கலை மன்றம் வருகவே, வாழ்வில் இன்பம் பெறுகவே. நீளாயுள் நிறை செல்வம் நோயில்லா வாழ்வு பெற்று வேதாத்திரி மகரிஷி வழியின் வழி வாழ்கவே. மன அமைதி பெருகவே. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வையகமே.
பண்ருட்டி மனவளக்கலை மன்றம் வருகவே, வாழ்வில் இன்பம் பெருகவே. பண்ருட்டி மனவளக்கலை மன்றம் வருகவே, வாழ்வில் இன்பம் பெருகவே. நீணாயுள் நிறை செல்வம் நோயில்லா வாழ்வு பெற்று வேதாத்திரி மகரிஷி வழியின் வழி வாழ்கவே, மன அமைதி பெருகவே. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வேதாத்திரியம், வாழ்க வேதாத்திரியம். வாழ்க பண்ருட்டி மனவளக்கலை மன்றம், வாழ்க பண்ருட்டி மனவளக்கலை மன்றம். தலைவர் விஜயரங்கன் வாழ்க வாழ்கவே, பொருளாளர் டாக்டர் அபிராமி வாழ்க வாழ்கவே, சங்க உறுப்பினர் அனைவரும் வாழ்க வாழ்கவே. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். இறைவனை கொண்டாடுவோம், ஏக இறைவனை கொண்டாடுவோம். எல்லாம் வல்ல தெய்வம் அது எங்கும் உள்ளது நீக்கமற. சொல்லால் மட்டும் நம்பாதே, சுயமாய் சிந்தித்தே தெளிவாய். வல்லாய் உடலில் இயக்கம், அவன் வாழ்வில் உயிரில் அறிவும், அவன் கல்லால் கற்றால் செயல் விளைவாய் காணும் என்ப துன்பம் அவன். அவனின் இயக்கம் அணு ஆற்றல், அணுவின் கூட்டு பக்குவம் நீ, அணுவின் கூட்டு பக்குவம் நீ, அவனில்தான் நீ, உன்னில் அவன். அவன் யார், நீ யார் பிரிவேது? அவனை மறந்தால் நீ சிறியோன், அவனை மறந்தால் நீ சிறியோன், அவனை அறிந்தால் நீ பெரியோன், அவனை அறிந்தால் நீ பெரியோன். அவனை நீ ஒன்றாய் அறிந்த இடம் அறிவு முழுமை அது முக்தி. அவனை அறிந்தால் நீ பெரியோன், அவனை நீ ஒன்றாய் அறிந்த இடம் அறிவு முழுமை அது முக்தி. அறிவு முழுமை அது முக்தி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வையகமே. பண்ருட்டி மனவளக்கலை மன்றம் வருகவே, வாழ்வில் இன்பம் பண்ருட்டி மனவளக்கலை மன்றம் வருகவே, வாழ்வில் இன்பம் பெருகவே. நீளாயுள் நீரை செல்வம் நோயில்லா வாழ்வு பெற்று வேதாத்திரி மகரிஷி வழியின் வழி வாழ்கவே. மன அமைதி பெருகவே. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வையகமே.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க
பண்ருட்டி மனவளக்கலை மன்றம் வருகவே, வாழ்வில் இன்பம் பெருகவே. பண்ருட்டி மனவளக்கலை மன்றம் வருகவே, வாழ்வில் இன்பம் பெருகவே. நாயுள் நிறை செல்வம் நோயில்லா வாழ்வு பெற்று.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவருளும் திருவருளும் அருள் புரியட்டும், துணை நிற்கட்டும். அன்பார்ந்த சிந்தனையாளர்களே, மெய்யுணர்வாளர்களே, அறிஞர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கங்களும் வாழ்த்துக்களும். வாழ்க வளமுடன்.
அடுத்த நிகழ்வாக இந்த 19வது வேதாத்திரிய வேள்வி தினத்தை பற்றி உரையாற்ற நமது மூத்த பேராசிரியர் O பழனிவேல் ஐயா அவர்கள் வந்திருக்கிறாங்க. அவர்களை சிறப்பான முறையில் இந்த சிந்தனையை எடுத்துக் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவருளும் திருவருளும் அருள் புரியட்டும், துணை நிற்கட்டும். வாழ்க வளமுடன்.
கொஞ்சம் சவுண்டு
என்னையான் அறிய வேண்ட இறைவா என் குருவாய் வந்தாய். சென்னியில் சிந்தை வைத்தே சீர்தவம் முறையாய் செய்தேன். உன்னையே என்னுள் காட்டி உள் நிறைந்த அறிவாய் நின்றாய். முன்னை சேர் வினை தூய்மைக்கே முயன்று அறநெறி வாழ்கின்றேனே. வாழ்க வளமுடன். அனைவருக்கும் மீண்டும் அன்பான மாலை வணக்கங்களும் வாழ்த்துக்களும். வாழ்க வளமுடன். இந்த 19வது மகர்ஷியுடைய மகா சமாதி அடைந்த நாள், 19வது நாள். இன்று நம்ம உலக வேள்வி நடத்தினோம். 4 மணிலிருந்து இது வரைக்கும் நடத்தி இப்போ தவத்துக்கு வந்துட்டோம். அது சம்பந்தமான பேசுகிறோம். உலக வேள்வி மகர்ஷி அவங்க அதாவது ஒவ்வொரு கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு ஊர்லேயும் அவங்க போயிட்டு இந்த ஆன்மீக சொற்பொழிவு நடத்துனாங்க. முத முத நடத்துனது எந்த இடம் அப்படின்னு கேட்டால் நம்ம கடலூர் மாவட்டம் தான். அதில் தான் முத முத ஆரம்பித்து வேர்ல்டு முழுக்க 1957ஆம் ஆண்டு உலக சமுதாய சேவா சங்கத்தை ஒரு 7 பேரில் சேர்ந்து நிறுவனாங்க. இன்னைக்கு பல லட்சம் பேர் உலகம் முழுக்க இருக்கிறாங்க. அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணி இன்னைக்கு ஒரு பெரிய ஆன்மீக கல்வியை மகர்ஷி அவங்க நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அதை முழுக்க படிச்சுட்டாலே துன்பமில்லாத இன்பமே நிறைந்த வாழ்க்கையை ஒவ்வொரு மனிதனும் வாழறதுக்கு இந்த கல்வி நமக்கு போதுமானது. அப்படி ஒரு அற்புதமான, ஒரு சிறப்பான, ஒரு பாசிட்டிவான, ஆக்கப்பூர்வமான இந்த கல்வியை நமக்கு அமைச்சிருக்கிறாங்க. இதில் வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், இதுதான் மகர்ஷியுடைய தனி சிறப்பு. இந்த மந்திரம், திருமந்திரம், மகா மந்திரம், எல்லா மந்திரத்தை விட இந்த மந்திரம் மிக சிறப்பு. அப்படி ஒரு மந்திரத்தை மகர்ஷி அவங்க உருவாக்கி கொடுத்துருக்குறாங்க. அவங்க இந்த மந்திரத்தை நினைச்சாலே போதும், எந்த காலத்திலையும் இன்னும் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு அப்புறமும் இது யார் நிறுவனாங்க அப்படின்னு சொன்னா அருள் தந்தை வேதாத்திரி மகர்ஷி அப்படிங்கிறத நிலைநிறுத்திட்டாங்க. அதாவது சரித்திரத்தில் இடம் பெற்றுட்டாங்க. இதுதான் திருவள்ளுவர் கூட ஒரு குறள்ல சொல்றாங்க, நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். அவங்கள யாரு அடையாளம் காட்டுது அப்படின்னு கேட்டா அவங்க சொன்ன விட்டு சென்ற அந்த மகா மந்திரம் தான் அவங்கள அடையாளம் காட்டுது. அதை இன்னும் கவிதை நடையில சொன்னா, இருந்தவரை உலகுக்காய் இருந்தவரை சிந்தனையில் மருந்துகளை மொழியாக்கி மக்களுக்கு தந்தவரை அடையாளம் காட்டி அறிவிக்கும் சான்றியது அவர் விட்டு சென்ற அமுத மொழி அல்லவா. அந்த அமுத மொழிதான் வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன் என்ற மகா மந்திரம். இதுல ஒரு பெரிய சிறப்பு என்னன்னா, தமிழுக்கே உள்ள சிறப்பு இந்த இழ் என்ற வார்த்தை நாக்க உள்மக்கம் அடிச்சு நம்ம சொல்ற அந்த வார்த்தை, அதுவும் மனோன்மணி தவத்துக்கு பொருத்தமான இந்த வார்த்தை. அப்படி செய்யும் பொழுது அந்த வார்த்தையை சொன்னாலே போதும், நமக்கு மகிழ்ச்சி, அமைதி, இன்பம், பாசிட்டிவா எல்லாமே கிடைக்கும். அதாவது அப்படி சொல்ல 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 உடல் நலம் சரியாயிடும். அதான் மருந்துகளை மொழியாக்கி மக்களுக்கு தந்தார் அப்படின்னு சொல்லலாம் அந்த வார்த்தை. அப்படி ஒரு அற்புதமான வார்த்தையை மகர்ஷி நமக்கு கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. அந்த வார்த்தை அந்த வார்த்தையை, இது ஒரு வைப்ரேஷன், இது ஒரு பாசிட்டிவான அலை. உலகம் முழுக்க நினைச்சு, உலக மக்கள் அத்தனை பேரையும் நினைச்சு நம்ம வாழ்த்துறோம். வாழ்த்தும் போது என்ன ஆகுது? அதாவது இப்போ தவம் நடத்துனாங்க இல்லையா, எண்ணம் சொல் செயலால யாருக்கும் துன்பம் தராம வாழணும் அப்படிங்கிற கடைசியில ஒரு வார்த்தை சொன்னாங்க இல்லையா? அப்படி சொல்லும்போது எண்ணம் சொல் செயல் இந்த மூணும் நம்மளுடைய பவர், நம்மளுடைய ஆற்றல். இந்த பவர் என்ன ஆகுது அப்படின்னு கேட்டா, நம்ம மனசுல பதிவாகுது, நம்ம உடம்புல பதிவாகுது, இந்த சமுதாயத்துல பதிவாகுது, இந்த உலகம் முழுக்க பதிவாகுது, பிரபஞ்சத்துல பதிவாகுது. அப்படி எல்லா இடத்துலையும் பதிவாகி மீண்டும் அது நமக்கே கிடைக்குது. அதாவது விதைய விதைச்சா அது கண்டிப்பா முளைக்குது இல்லையா? அது மாதிரி நாம நினைக்கிறோம். நாம நினைக்கும் பொழுது அந்த எண்ணம் வீண் போறதில்லை, எல்லா எண்ணமும் செயலுக்கு வந்துடுது. அதான் சொல்லுவாங்க, விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உறங்காது. அதாவது நினைத்தவன் எண்ணம், அதாவது நினைத்தவன் நினைச்சிட்டான், அவன் உறங்கிட்டாலும் அந்த எண்ணம் வீண் போகாது, என்னைக்காவது ஒரு நாளைக்கு செயலுக்கு வரும் என்று சொன்னாங்க. அதுதான் பாவப்பதிவுகளும் போக்குவதிகளும் அப்படிங்கிற ஒரு அற்புதமான நம்மளுக்கு சப்ஜெக்ட் கொடுத்துருக்காங்க வேதாத்திரி மகரிஷி. அதுல என்னன்னு கேட்டா, நாம என்னென்னலாம் செய்யறோமோ அதெல்லாம் திருப்பி நம்மளுக்கே வருது அப்படிங்கிறது தான் செயல் விளைவு தத்துவம் அதை கொடுக்குறாங்க. அப்படி எப்படிலாம் அது வருதுன்னு கேட்டா, எண்ணம் சொல் செயலால நம்ம ஒரு செயலை செஞ்சோம்னா அது முதல்ல நம்ம உடம்புல நம்ம புலன்கள்ல இயக்கப்பதிவாக பதிவாகுது. அதே மூளையில நினைவு பதிவாக மாறுது. நம்மகிட்ட ஜீவகாந்த கலை இருக்கு, அதுல பிரதிபலிப்பு பதிவா அது கண்டிப்பா நம்மளுக்கு கிடைக்குது. நம்மகிட்ட உயிர் இருக்கு, அந்த உயிரில நுண்ணியக்க பதிவாக அது திருப்பி நம்மளுக்கு கொடுக்குது. நம்மளுடைய கருமையத்துல தரப்பதிவாக பதிந்து அதுவே சந்ததிகளுக்கு போகுது. நம்மளுக்கு பின்னாடி இருக்கிறவங்க நம்மளை போலவே நம்ம என்ன செஞ்சோமோ அதை அனுபவிக்கிறாங்க, தரப்பதிவாக கருமையத்துல பதிந்தது. அது மட்டும் இல்லை, அது வான்காந்தத்துல போய் பதிவாகுது. நம்ம செய்யற செயல் எத்தனையும் சும்மா இல்லை, யார் எது செஞ்சாலும் அது வான்காந்தத்துல போய் பதிவாயிடும். நல்லது செஞ்சாலும் வான்காந்தத்துல பதிவாயிடும், தீயது செஞ்சாலும் வான்காந்தத்துல பதிவாயிடும், திருப்பி நம்மளுக்கிட்டே தான் வரும். அப்போ நல்லது செஞ்சா வான்காந்தத்துல பதிவானா நமக்கு நல்லதாவே அமையும். தீயது செஞ்சா, மகரிஷி ஒரு இடத்துல சொல்றாங்க, சமுதாயத்துக்கு சமுதாய பதிவாக வான்காந்தத்துல பதிவாயிருக்கு. இப்போ சமுதாயம் ஏன் இவ்வளவு துன்பம் அடையுது அப்படின்னு கேட்டா, ஒவ்வொருவருடைய எண்ணமும் சரியில்லை அப்படிங்கிறாங்க.
உதாரணத்துக்கு இவனை கெடுத்துடணும், அவனும் அவனை கெடுத்துடணும்னு இவனும் நினைக்கிறான். ஆனா யாரும் கெடுக்கல. அது அப்படியே வான்காந்தத்துல பதிவாகுது. அங்கிருந்து என்ன வருதுன்னு கேட்டா இயற்கை சீற்றமாக நமக்கு கிடைக்குது. புயலாக, சுனாமியாக, அதாவது வெப்பமா, கடும் குளிர்ச்சியாக, இப்படி நமக்கு இயற்கை சீற்றமாக நமக்கு கொடுக்குது. இதை தான் மகரிஷி அவங்க உணர்ந்து, அதாவது மெய்ப்பொருள் உணர்ந்தாங்க இல்லையா, இறைநிலையை உணர்ந்தவங்க, அது செயல்விளை தத்துவத்தை உணர்ந்தவங்க. அவங்க இதை போல வாழ்க வையகம், வாழ்க வளமுடன் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷனை நம்ம கொடுக்கும் பொழுது உலகம் முழுக்க இந்த வைப்ரேஷன் ஆகும், பிரபஞ்சம் முழுக்க இது போயிட்டு சேரும். அந்த அலை இயக்கத்துல திருப்பி நம்மளுக்கிட்டே அது கிடைக்கும். வாழ்க வளமுடன், எல்லா வளமும் பெற்று வாழ்க அப்படிங்கிற, 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க, சிறப்பாக வாழ்க, மகிழ்ச்சியாக வாழ்க, நிறைவாக வாழ்க, அந்த அதில் அடங்கியிருக்கு அவ்வளவும். அது அத்தனையும் நமக்கு கிடைக்கும். அதுதான் உலக அளவில் நமக்கு இன்னைக்கு உலக வேள்வி நடத்துகிறோம். இந்த உலக வேள்விலாம் எப்பப்பெல்லாம் நடத்துகிறோம் அப்படின்னு கேட்டால், அதான் வருட பிறப்பு, மாத பிறப்புலாம் நடத்துகிறோம். மகர்ஷியுடைய பிறந்த நாள், அதாவது இது போல் மகாசமாதி அமைந்த நாள், அந்த போல் நடத்துகிறோம். அது மாதிரி ஒவ்வொரு டைமும் இதை நடத்தும் பொழுது இது உண்மையிலேயே ஒரு பெரிய ஆற்றல் உலகம் முழுக்க எல்லாருக்கும் போய் சேருது. அதாவது நன்மை செஞ்சால் ஒருத்தவங்களுக்கு திருப்பி நம்மளுக்கு நன்மை கிடைக்குது. அதுவே ஒரு 100 பேருக்கு நன்மை செஞ்சால் 100 பேர் மூலியமாகவும் நமக்கு நன்மை கிடைக்குது. அப்போ நாம் யார் அப்படின்னு கேட்டால் இந்த சமுதாயத்திலிருந்து தான் எல்லாத்தையும் பெறுகிறோம். எனவே சமுதாயத்துக்கு திருப்பி கொடுக்கணும். நம்ம உடம்புங்கிறது என்னன்னு கேட்டால் சமுதாயத்தின் சொத்து அப்படி தான் சொல்லணும். நிறைய பேருடைய உழைப்பில் இந்த உடம்பு வளர்த்தோம். உருவாகி உடல் வளர்ந்து வாழுகின்றேன், என் உடலை வளர்த்து அறிவூட்டி வாழ்வதற்கு என்றே என்னை ஒரு மனிதனாக்கி இன்றும் கூட உணவு, உடை மற்றும் பல வசதியெல்லாம் தருகின்ற மனித சமுதாயம் அப்படிங்கிறாங்க. அது நான் என்ன கைமாறு செஞ்சேன், என்னுடைய சக்தி முழுக்க பயன்படுத்தி நான் ஆக்கத்துறையில் இதை போல பயன்படுத்துவேன். அதுதான் நிஷ்காமிய கர்மம் அப்படிம்பாங்க. அதை கொடுக்கறது தான் ஒரு அறிஞனுடைய கடமை அப்படிங்கிறாங்க. அப்போ இவ்வளவு வசதி வாய்ப்பெல்லாம் நம்ம பெற்று வாழறோம். எப்படி பெற்றோம் அப்படின்னு கேட்டால் முன்னோர்களுடைய உழைப்பு, முன்னோர்களுடைய நற்செயல், அதனால இன்னைக்கு நாம நல்லா இருக்கிறோம். இப்போ நம்மளுக்கு பின்னாடி இருக்கிறவங்களாம் நல்லா இருக்கணும் இல்லையா? இந்த உலகம் அதான் நம்மளுடைய விரும்புகிறோம். நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும் இல்லையா? அதுக்கு நாம என்ன செய்யணும்? இதை போல தொண்டு இறங்கிடணும். அதான் எண்ணம் சொல் செயலால நம்ம அவங்க செஞ்சாங்க. சென்றுவிட்ட நாட்களிலே வாழ்ந்த முன்னோர் செயல் விளைவும் ஜெகம் முழுதும் இன்று உள்ளோர் அன்றன்று எண்ணம் சொல் செயல்கள் மூலம் ஆற்றுகின்ற செய்கைகளின் விளைவும் சேர்ந்து இன்றுள்ள நாம் அனுபவிக்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சிட்டா நம்மளுடைய எண்ணத்துல ஒரு கடமை என்ற ஒளி வராதா, நாமளும் அந்த கடமையை செய்ய மாட்டோமா அப்படிங்கும்போது தான் 5 விதமான கடமையை நமக்கு சொல்லியிருக்காங்க. அவங்க நமக்கு தொண்டு செஞ்சாங்க முன்னோர்கள், நாம் இன்னைக்கு நல்லா இருக்கிறோம். நாம் ஏதாவது செஞ்சு நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும், அதுக்காக அவங்க சொல்கிறாங்க 5 விதமான கடமை சொல்கிறாங்க. 5 விதமான கடமை என்னென்னு சொல்லும்போது, முதல்ல தன்னுடைய உடம்பு, தன்னுடைய மனசு, தன்னுடைய அறிவு வளர்த்துக்கிறது. ரெண்டாவது குடும்பம், குடும்பத்தை நல்லா வச்சுக்கிறது. மூன்றாவது சுற்றம், நாலாவது ஊர், ஐந்தாவது உலகம். அப்படின்னு 5 விதமான கடமையை நாம் செய்யணும் அப்படின்னு. இப்போது நான் சாதாரண ஆள், நான் எப்படி உலக அளவில் போய் கடமை செய்ய போகிறேன் அப்படின்னு நம்ம அலட்சியமாக நினைக்க வேண்டாம். நம்மக்கிட்ட எண்ணம் அப்படிங்கிற ஒரு பெரிய பவர் இருக்குது. எண்ணத்தால் நினச்சாலே போதும், அது செயலுக்கு வரும். அப்படி எண்ணத்தால் நினச்சி இந்த உலகத்தை வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தினால போதும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அதுதான் நாம் இந்த உலகத்துக்கு செய்கிற ஒரு பெரிய கடமை. அப்படி ஒவ்வொரு நாளும் நாம் செய்யும் பொழுது உலகத்தில் அறிவறிந்த பெரியோர்களாக ஒன்றா கூடி இந்த உலகத்தை நல்ல முறையில் நடத்தணும் அப்படிங்கிற எண்ணம் அவங்க மனசில் பூந்து செயலுக்கு வரும். நாம் இந்த நினைக்கிறோம், எத்தனையோ தலைவர்களுடைய மனசில் இது பூந்து நல்ல நிலையில் வரணும் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு ஆக்கத்தை நம்ம கொடுக்கும். மகர்ஷி அவங்க இவ்வளவு தூரம் சாதாரண நிலையில இருந்து இவ்வளவு தூரம் பெரிய அளவுக்கு வந்திருக்காங்க அப்படின்னா அது எப்படி அப்படிங்கும்போது, இறைநிலையே அசிரிதியா உள்ளுக்குள்ள பூந்து ஒன்று ஒன்றையும் இப்படி இப்படி செய் என்று சொல்லிச்சான். அப்படி செஞ்சு அதன்படி அவங்க நடத்தினாங்களாம். அப்படி நடத்தும் பொழுது தான் எல்லா ஊருக்கும் நான் போக முடிஞ்சது, எல்லா ஊருக்கும் இறைநிலை தான் என்னை அழைச்சிட்டு போச்சு, எல்லா நாட்டுக்கும் என்னை அழைச்சிட்டு போச்சு அப்படிம்பாங்க. அவங்க வெளிநாட்டுக்கு போகிறாங்க அப்படின்னா, அதாவது பிளேனில் ஏறி சென்னையிலேருந்து மேற்கு நோக்கி போயிட்டு அப்படியே ஒரு ரவுண்டை பிடிச்சி கிழக்க வந்துடுவாங்க. திருப்பியும் என்னைக்காவது ஒரு நாளைக்கு இந்த பக்கம் போவாங்க, கிழக்கு நோக்கி போயிட்டு ஒரு ரவுண்டு போயிட்டு மேற்கு நோக்கி வந்துடுவாங்க. அப்படி உலகத்தை முழுக்க சுற்றினாங்க. அவங்க சுற்றி அவங்க எங்கே போய் தங்குவாங்க அப்படின்னு கேட்டால், லாட்ஜ் எடுத்து ரூம் எடுத்துலாம் தங்க மாட்டாங்க. யாராவது ஒரு அன்பர் வீட்டில் போய் தான் தங்குவாங்க. அவங்க வீட்டில் அப்படி தங்கும் பொழுது அந்த கணவன் மனைவி 2 பேருடைய பூசல் சண்டை அதெல்லாம் நேச்சரில் பார்ப்பாங்க மகர்ஷி. அதை பார்த்தது தான் மகர்ஷி என்ன பண்ணுவாங்க, இது உலகம் முழுக்க இருக்குது, இந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கலாம் அப்படின்னு நினச்சி தான் குடும்ப அமைதியை கொண்டு வந்தாங்க. முதல்ல குடும்ப அமைதி, பெண்ணின் பெருமை, இதை நம்ம உணரணும் அப்படின்னு ஒவ்வொன்றும் அதாவது அனுபவிச்சு அனுபவிச்சு மகர்ஷி நமக்கு இந்த பெரிய ஆன்மீக கல்வியை நம்ம கொடுத்தாங்க. அதான் எல்லாம் வல்ல இறைநிலையே தான் எல்லாமாவும் இருக்குது.
ஒவ்வொரு மனிதர்கிட்டையும் அறிவா இருக்குது. அப்போ இறைநிலையை உணர்ந்தா எல்லாரையும் மதிக்கலாம் இல்லையா? யாருக்கும் துன்பம் இல்லாம வாழலாம் இல்லையா? அதை எண்ணிதான் மகரிஷி அவங்க இந்த வேள்வி, உலக வேள்வியை நமக்கு கொடுத்துருக்காங்க. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன் என்று சொல்ல சொல்ல இது ஒரு புனிதமான சொல். இது ஒரு உண்மையிலேயே நமக்கு பின்னாடி வர்றவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அலையை ஏற்படுத்தி கொடுக்கிற அற்புதமான வார்த்தை தான் வாழ்க வையகம், வாழ்க வளமுடன் என்று கூறி மகரிஷி அவங்களுடைய அந்த அசிறுதியான இறைநிலையே வந்து அவங்களுக்கு என்ன சொல்லுது அப்படிங்கிறத ஒரு கவியா சொல்லியிருக்கிறாங்க. அதை நான் இப்ப சொல்றேன். பரம்பொருளே என் உயிர்க்குள் அறிவாக நின்று பாடி ஆடும் திருக்கூத்தை அவன் உணர்த்த உணர்த்தே. வரமளித்து வாழ்த்தி என்னை அவன் உண்மை நிலையை வாழும் பல்லாயிரமா மக்கள் அவர்களுக்கேற்ற தரமறிந்து வெளியிட்டு அறியாமை இருளில் தத்தளிக்கும் மக்களுக்கு அறிவை விளக்கு என்றார். சிரமதனில் தாங்கியந்த திருவாக்கு படியே தேசம் நாடு ஊர் தெரிந்து இறை பணி செய்கின்றேன், இறை பணி செய்கின்றேன் என்று இறைப்பணி செய்யறது என்னன்னு கேட்டா அது புனிதமான புண்ணியமான செயல் அப்படிங்கிறாங்க. அவங்க வந்து உலக நல தொண்டன் அப்படின்னு உலகத்துக்கே உலக மக்கள் அத்தனை பேரும் நலமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய அவங்க எழுதுனாங்கன்னா அது கீழே வந்து உலக நல தொண்டன் சொல்லி கையெழுத்து போடுவாங்க. உலக நல தொண்டன் அவங்களுடைய முழு மூச்சே அப்படிதான் இருந்தது. அவங்க கடைசி வரைக்கும் அந்த வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் மனசுக்குள்ள சொல்லிகிட்டே இருந்தாங்க. அவங்க அந்த இறக்குற நேரத்துல கூட அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பக்கத்துல இருக்கணும் கவனிக்கிறாங்களாம். அப்போ கூட வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் சொல்லிக்கிட்டே இருந்தாங்களாம் அந்த பெட்டில் இருக்கும்போது. அதான் சொல்லுவாங்க. அதான் ஓராசை எந்தனுக்கு உலக நல தொண்டின் மீது உருவாகி உழைத்து பணியாற்றுகிறேன். யார் ஆசை என்னோடு வந்த போதும் அது இறை பணிக்கே ஆளாகும் அன்றி வேறோ. அப்படி ஒரு புண்ணியமான செயலுக்கு யாரெல்லாம் வராங்களோ அது இறைப்பணி தான் என்று சொல்லி சொல்றாங்க. எல்லாரையும் வாழ்த்து, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இந்த புனிதமான நல்ல தினத்திலே அனைவரும் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷினுடைய அருள் ஆசையாலும் எல்லாம் வல்ல இறைநிலையாலும் அருட்பேராற்றல் கருணையினாலும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் பெற்று மேலோங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். வாய்ப்புக்கு நன்றி.